வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லோருக்குமே வந்து கல்வி ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் வந்து குறைந்தபட்ச கல்வியான ஒரு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு அரசு பணியில் அவங்க வந்து போய் வேலை பார்க்கலாம். ஸோ அரசு பணிக்கு வந்து வேலை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிளான ஒரு கல்வி தகுதியாக இருக்குது. ஸோ குறைந்தபட்சம் 8வது, 10வது, 12வது அப்படிங்கிறத நம்ம வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அது வந்து அரசு தேர்வுகள் இயக்கம் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் 2 முறை வந்து தனித்தேர்வர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் தனித்தேர்வராக நீங்கள் வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அதனுடைய அட்டவணையாக மார்ச் ஏப்ரல் 2026 பொதுத் தேர்வுக்கு வந்து இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தனித்தேர்வர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்றல் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. செய்திக்குறிப்பை பொறுத்த வரைக்கும் நடைபெறவுள்ள மார்ச் ஏப்ரல் 2026 10ஆம் வகுப்பு அல்லது மேல்நிலை முதலாம் ஆண்டு அரியர் அல்லது இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான தனித்தேர்வு வந்து இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் வந்து தனித்தேர்வர்கள் 22/12/2025 திங்கட்கிழமை முதல் 7/1/2026 புதன்கிழமை வரையிலான நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்கள் நீங்களாக காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு நேரில் சென்று இணையதளம் மூலம் தங்களது விண்ணப்பத்தினை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கூடிய அறிவுரைகளில் மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களின் விவரங்கள் மற்றும் ஆன்லைனில் விண்ணப்பங்களை பதிவு செய்தல் குறித்த தனித்தேர்வுகளுக்கான தகுதி மற்றும் அறிவுரைகள் ஆகியவற்றை www.dge.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. மேலும் இவ்விவரங்களை மாவட்ட அனைத்து முதன்மை கல்வி அலுவலகங்கள், சம்பந்தப்பட்ட அனைத்து மாவட்ட கல்வி அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகங்களிலும் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க வரும்பொழுது அவங்களுடைய ஆதார் அட்டையும் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. இந்த விரிவான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த வெப்சைட்டில் dge.tndgov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. தேர்வு கால அட்டவணையும் நீங்கள் வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது சம்மந்தமான அடுத்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you very much.